எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 172வது இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக வந்து ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, சரியாக சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகிறதா? அடுத்து ஏன்னா திமுகனாலே அந்த சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்காது. நில அபகரிப்புகள், கட்ட பஞ்சாயத்துகள், காவல்துறையில திமுகவினருடைய தலையீடு, அதிகார துஷ்பிரயோகம் இருக்கும். அதே போல சமீபத்துல துபாய்க்கு சென்று வந்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அரசு அதிகாரிகளை எல்லாம் விடுத்து தன்னுடைய குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா என்கிற அளவுல சென்று வந்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் வந்து 5000 கோடி ரூபாய் அவரு அந்த பிளைட்டுக்குள்ள வச்சு எடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது அவர் இந்த துபாய் சென்று வந்தது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஏதேனும் செய்வதற்காகவா, அல்லது இவர்கள் குடும்ப முதலீடுகளை அங்கு முதலீடு செய்வதற்காகவா? அந்த ஒப்பந்தங்கள் இவர்கள் போட்டதாக சொல்வதால் தமிழ்நாட்டுக்கு ஏதேனும் பலன் இருக்கிறதா என்பதை பற்றி தான் பேசுறோம். இது கூடவே வந்து இன்றைக்கு அந்த அரசியல் சூழ்நிலை என்பது பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை இப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக ஒரு அதிமுக தொண்டர் ஒரு செய்தி அனுப்பிச்சார், அது கூட போட்டிருக்கோம். அதாவது பாரதிய ஜனதா கட்சியா திமுகவா என்கிற அளவுல அந்த அரசியலை பாஜகவும் திமுகவும் கட்டமைக்கிறாங்க. இது அதிமுகல எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் ஒன்னும் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் யார் அப்படிங்கிறது. அடுத்து வந்து அவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழக்கு போட்டு கைது செய்து விடுமோங்கிற பயம் ஒரு பக்கம், மத்திய அரசாங்கம் வழக்கு போட்டு கைது செய்து விடுவார்களோ என்கிற பயம் ஒரு பக்கம். அதனால அதிமுக என்கிற மாபெரும் இயக்கம் செயல்பாடுகளை குறைத்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து நாம் வலிமையாக குரல் கொடுக்கணும் என்கிற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது குறித்து யாரெல்லாம் பேச விரும்புறீங்களோ பேசலாம். அந்த இதுல கனெக்ட் பண்ணி பேசுறவங்க உங்களுடைய பெயரை பதிவிடணும். அப்பதான் உங்க பெயர் சொல்லி நான் அழைப்பதற்கு வசதியா இருக்கும். இப்ப நீங்க வந்து ஜியாமின்னு போட்டீங்கன்னா அது போன் இன்ஸ்ட்ருமெண்டோடது, அதை சொல்லி நான் உங்களை கூப்பிட முடியாது. இப்ப பிரேம்நாத்னா பிரேம்நாத் தம்பி பேசுங்கன்னு சொல்லலாம், ஸ்ரீனினா ஸ்ரீனி பேசுங்கன்னு சொல்லலாம். நீங்க அது மாதிரி உங்க பெயர் அதுல வந்து தயவு செய்து பதிவிடுங்க. அப்பதான் உங்க பெயரை சொல்லி நம்ம கூப்பிடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி அந்த பேசுறவங்க உங்க பெயரும் உங்க தொலைபேசி எண், உங்க மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிட்டு பேசுங்க. எதுக்குன்னா நீங்க பேசுற பகுதியை எடிட் பண்ணி, ஏன்னா இப்ப நம்ம பேசுற இந்த நிகழ்ச்சி வந்து முழுக்க முழுக்க லைவ்ல யூடியூப்ல இருக்கும், ஃபேஸ்புக்ல இருக்கும். அப்ப அதை வந்து நீங்க பேசுற பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அதுக்காக உங்களது அந்த மொபைல் போன் வாட்ஸ்அப் இருக்கிற நம்பர் அதை சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அவங்க அதை குறிச்சிட்டு உடனே நீங்க பேசுற அந்த பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு அதை அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த பர்பஸ்க்காக தான் நீங்க பேசுறது எல்லாமே லைவ்ல வரும், அது உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க அதை உங்க நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அதிமுக கட்சிக்காரங்களுக்கு எல்லோருக்குமே இதை பகிர்ந்து கொள்ளலாம். பகிர்ந்து அவர்களையும் அடுத்தடுத்த நம்முடைய நிகழ்வுகள்ல கலந்து கொள்ள சொல்லலாம். அது மூலமாக நாம் இந்த பேசுகிற, இந்த கலந்துரையாடுகிற இந்த நிகழ்ச்சி, இதில் பரிமாறப்படுகிற கருத்துக்கள் எல்லோரையும் சென்றடையும். பேசுங்க, உங்க கருத்துக்களை சொல்லலாம். சரி, இன்னைக்கு எனக்கு வந்து 7 மணிக்கு இன்னைக்கு நியூஸ் 7 இருக்கு. இந்த நிகழ்ச்சியை நம்ம இதோட வந்து நிறைவு செய்து விடலாம். இதுவரை இன்னைக்கு வந்து 25 பேர், 25 பேர் இதுல வந்து கலந்துட்டு பேசியிருக்காங்க. நிறைய பேர் புதுசா முதல் முறை கலந்துருக்கிறாங்க, முதல் முறை பேசுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த இணைப்புகள்ல வந்து அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. நம்மளும் ஒரு முறை பேசினவங்களே திருப்பி திருப்பி பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புதுசா வர்றவங்களை அந்த கொஞ்சம் சிரமமா இருந்தா கூட அந்த தொடர்புகளை பொறுமையோடு ஏற்படுத்தி கொடுத்து அவங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கேட்டு நம்ம அதுக்கு விளக்கம் சொல்றோம். அந்தந்த பகுதியில அவங்க நம்மோடு கலந்து பேசுற பொழுது இதை அவங்க ஒரு 100 பேர்கிட்ட போய் பேசுவாங்க. உங்க நண்பர்களுக்கு நீங்க பகிர்ந்துக்கலாம். அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை அவங்களையும் வந்து இதுல கலந்து கொள்ள சொல்லலாம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.